தமிழகத்தில் ஆட்சி நிர்வாகத்தையும் கட்சி நிர்வாகத்தையும் அடித்து ஆடும் பொறுப்பு முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். அதிகாரப்பூர்வமாக முதல்வர் ஸ்டாலினால் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் கடந்த 10 தினங்களாக தமிழகத்தையே ஆட்டி படைத்து வருகிறார் உதயநிதி ஸ்டாலின். கார் பந்தய வெற்றி முதல் அரசு பள்ளியில் ஆன்மீக நிகழ்ச்சியின் சர்ச்சை வரை அடுத்தடுத்து அடித்து ஆடும் உதயநிதி நடவடிக்கைகளை ஆளுங்கட்சியினரும் அதிகார வட்டத்தினரும் மெய்சிலிர்க்க பார்க்கிறார்கள். எதிர்கட்சியினரோ எதில் உதயநிதி மாட்டுவார் என வலிமேல் விழிவைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் வழி கொடுக்காமல் அடுத்தடுத்து வரும் அனைத்து பால்களையும் சிக்ஸர் அடித்துக் கொண்டே இருக்கிறார் உதயநிதி. உதயநிதி அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் செய்ய போகிறார், அவரது தேர்தல் பயணம் 2026க்கான பணிகள் வியூகம் எப்படி அமையும் என்பது குறித்தும், இப்பொழுது பொறுப்பு முதல்வராக அறிவிக்காமலேயே அருமையாக ஆட்சி நிர்வாகம் நடத்தி வரும் உதயநிதியின் பணிகள் குறித்தும் இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பொறுப்பு முதல்வராக சாதிக்கும் உதயநிதி, அதிகாரிகள் கட்சி நிர்வாகிகளை தெறிக்கவிட்ட ஆளுமை. 2026 சட்டமன்ற தேர்தலை வழிநடத்த உதயநிதிக்கு தயாரான வியூகம். தமிழகத்தில் வரும் 2030ஆம் ஆண்டில் 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக உயர்த்தும் இலக்கை முதல்வர் ஸ்டாலின் நிர்ணயித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக Dubai, Abu Dhabi, Singapore, Japan, Spain உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் முதலீடு செய்ய வரும்படி அழைப்பு விடுத்தார். தமிழ்நாட்டில் வெளிநாட்டு நிறுவனங்களின் உற்பத்தி ஆலைகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியதுடன் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று ஏற்கனவே அறிவித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக முதலீடுகளை ஈர்க்கும் நேரத்தில் முதல்வர் mk stalin கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி சென்னையிலிருந்து புறப்பட்டு அமெரிக்கா சென்றார். அங்கு 17 நாட்கள் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றுவிட்டு வருகிற 12ஆம் தேதி மீண்டும் சென்னை திரும்புகிறார். பயணத்தின் போது சர்வதேச அளவில் உள்ள ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்யும் வகையில் முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஒப்பந்தங்களும் மேற்கொண்டு வருகிறார். இது தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக அன்றாட செய்திகளாக நாம் பார்த்த வண்ணமே இருக்கிறோம். அமெரிக்க முதலீடுகளை முழுவதுமாக ஈர்த்த வண்ணம் முதல்வர் ஸ்டாலின் இருந்து வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக சுமார் 17 நாட்கள் வெளிநாட்டில் இருப்பது இதுவே முதல் முறையாகும். தமிழ்நாட்டில் ஆட்சி நிர்வாகத்தில் பல்வேறு குளறுபடிகள், கட்சிக்குள் மூத்த நிர்வாகிகளால் சலசலப்பு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சூழ்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் இல்லாத நிலையில் ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்கும், முக்கிய உத்தரவுகளை பிறப்பிப்பது யார் என்ற கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் இருந்தால் ஆட்சி நிர்வாகம் எப்படி நடக்குமோ அதுபோன்று எந்தவித மாற்றமும் இன்றி, எந்தவித குழப்பமும் இன்றி ஆட்சி நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. இதற்கு முழு காரணமும் பொறுப்பு அமைச்சர், பொறுப்பு முதலமைச்சர் என்றே கூற வேண்டும், உதயநிதி ஸ்டாலினை மட்டுமே சேரும். ஆட்சி நிர்வாகம் மற்றும் கட்சி நிர்வாகம் இரண்டையும் இரு கண்கள் போன்று மறைந்த முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி வழியில் உதயநிதி கவனித்து வருகிறார் என்று அறிவாலய வட்டாரங்களும் தலைமைச் செயலக வட்டாரங்களும் உறுதிபட தெரிவிக்கிறது. ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக செயல்படும் வகையில் மூத்த உயர் அதிகாரிகள் வழியாக கண்காணித்து வருகிறார். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் சம்பவங்களில் துரிதகதியில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார் உதயநிதி என்றே கூற வேண்டும். அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரியின் தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்குதல் நடத்திய 8 பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தின் 9 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு உடனடியாக செய்யப்பட்டது. இச்சம்பவத்தில் 8 பேர் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். தமிழகத்தையே உலுக்கிய பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் விசாரணையை வேகப்படுத்தியது மட்டுமின்றி விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் அறிவித்துள்ளார். இதுபோல் பல்வேறு விமர்சனங்கள் தடைகளையும் தாண்டி Chennai formula 4 கார் பந்தயம் கண்கவர் பாணியில் இனிதே நிறைவடைந்தது. Formula 4 கார் பந்தயம் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் விளையாட்டு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். Formula 4 பந்தயத்தை சென்னைக்கு கொண்டு வந்து வெற்றிகரமாக நடத்தியதில் முழு முதல் பெருமை உதயநிதியே சாரும். சென்னை அசோக் நகர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பரம்பொருள் அறக்கட்டளையின் தலைவர் மகாவிஷ்ணு என்பவரால் மந்திரம் சொன்னால் பிரபஞ்ச சக்தியே இறங்கும் என மூடநம்பிக்கைகளை விதைக்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது என்று மாணவர்கள் மத்தியில் அவர் பேசினார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து முதல்வர் ஸ்டாலின் பெயரில் இன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதில் தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததியினரான நமது பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை வாழ்க்கை நெறிகளையும் போட்டிடும் வகையில் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட ஆணையிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி என்று mk stalin உறுதியாக கூறியுள்ளார். இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகள் மற்றும் உத்தரவுகளுக்கு பின்னணியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை அரசு வட்டாரங்கள் ஆணித்தரமாக கூறுகின்றன. இதுபோல் கட்சி நிர்வாக பணிகளிலும் தீவிரமாக அமைச்சர் உதயநிதி கவனம் செலுத்தி வருகிறார். கட்சியின் மூத்த நிர்வாகிகள் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழுவின் கூட்டத்தில் அது தொடர்பான ஆலோசனை கூட்டங்களிலும் அமைச்சர் உதயநிதி பங்கேற்று தமது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார். சமீபத்தில் மூத்த அமைச்சரான KN Nehru கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசும் பொழுது 2026 சட்டசபை தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலை போல் சுமூகமாக இருக்காது, போட்டிகள் கடுமையாக இருக்கும் என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த பேச்சு வைரலான நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலையிட்டதன் பெயரில் செய்தியாளர்களை மீண்டும் சந்தித்த நேரு தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுவிட்டது, அது அப்படியல்ல என்று விளக்கமளித்தார். மூத்த அமைச்சர் நேருவின் இந்த பல்டிக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் முழு காரணம் எனவும் கூறப்பட்டு வருகிறது. இதுபோல் கூட்டணி கட்சி தலைவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் உறுதியேற்க வேண்டும் என மூத்த அமைச்சர்களுக்கு உதயநிதி நோட் போட்டு அனுப்பியுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு கூட்டணி கட்சிகளை அரவணைக்கும் பணிகளிலும் உதயநிதி ஈடுபட்டுள்ளார். நடிகர் விஜயின் கட்சி மாநாட்டில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்க உள்ளார் என்ற செய்தி தலைப்புச் செய்தியாக தமிழகத்தில் உலா வந்தது. திமுக கூட்டணியை திசை மாற்ற இது ஒரு வியூகம் என உணர்ந்த உதயநிதி இதற்காக பதிலடி அமைத்தார். அதன்படி அமெரிக்காவில் இருந்த முதல்வர் ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டிய வீடியோ வெளியிடப்பட்டது. அந்த வீடியோவை டேக் செய்து நாம் இருவரும் சேர்ந்து சென்னையில் எப்பொழுது சைக்கிள் ஓட்டலாம் என்று ராகுல் காந்தி சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின், அன்பு சகோதரரே, உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது வாருங்கள், சென்னை மனங்களை சைக்கிளில் ஒன்றாக சென்று பார்ப்போம். உங்களுக்கு தர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் என்னிடம் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. சைக்கிள் ரைடு முடித்து பிறகு மதியம் எனது வீட்டில் இனிப்புடன் சுவையான தென்னிந்திய உணவுகளை சாப்பிடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் பதில் சைக்கிளுக்கு மட்டுமல்ல கூட்டணிக்கும் என்பதுதான் அர்த்தம். அதாவது ராகுல் காந்தி எங்கேயும் போகவில்லை, எங்களுடன் தான் ஆணித்தரமாக இருக்கிறார் என்பதை ஸ்டாலின் வழியாக உணர்த்தியதில் அமைச்சர் உதயநிதிக்கு உடனடி பங்கு உண்டு என்பது கட்டாயம் குறிப்பிட்டாக வேண்டும். மொத்தத்தில் கடந்த 10 நாட்களாக அறிவிக்கப்படாத பொறுப்பு முதல்வராக திறம்பட செயல்பட்டு வருகிறார் உதயநிதி ஸ்டாலின். அவரது ஆளுமை திறன்களை அதிகாரிகள் மூலம் அமெரிக்காவில் இருந்தபடி முதல்வர் ஸ்டாலின் கேட்டு மகிழ்ச்சி அடைந்து வருகிறார். அதிகாரிகள் உதயநிதியின் செயல்பாடுகளுக்கு பச்சை கொடி காட்டியிருப்பது முதல்வர் ஸ்டாலினை திருப்தி அடைய வைத்திருக்கிறது. பார்க்கலாம், இனியாவது ஸ்டாலின் வைத்த டெஸ்டில் எப்பொழுதுமே வெற்றி பெற்று கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்கி அழகு பார்ப்பதற்கான வெள்ளோட்டமாகத்தான் இந்த 15 நாட்களை முதல்வர் ஸ்டாலின் வைத்திருக்கிறாரோ என்ற ஐயப்பாடு king 360க்கு எழுந்திருக்கிறது. உதயநிதியின் வளர்ச்சி, ஆளுமை அனைத்துமே அவரது தாத்தாவை போன்று முன்னாள் திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கலைஞர் மு. கருணாநிதியை போன்று இருக்கிறது. ஆதலால் உதயநிதியின் ஆட்சி நிர்வாகமும் கட்சி நிர்வாகமும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை வெளிவட்டாரங்களுக்கு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். அதற்கான நாட்கள் நெருங்கிவிட்டதாகவே தெரிகிறது. இது குறித்த உடனுக்குடன் அப்டேட்டுகளை காண king 360யோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.